இங்க ஒருத்தன் ஈட்டியை எடுத்து ஒரு காட்டு ஓநாயை குத்தலாம்னு போறான். ஆனா அது பார்க்க பாவமா இருந்ததால அவனோட மனசு மாறிடுது. சோ அதை கொல்லாம காப்பாத்தலாம்னு முடிவு பண்றான். உடனே ஒரு சேஃப்டிக்காக அதோட வாயை கட்டிடுறான். அதுக்கப்புறம் அந்த ஓநாயை தூக்கிக்கிட்டு அங்க இருந்த ஒரு ஆத்துக்கு கொண்டு போய் அதோட காயங்களை கழுவுறான். அடுத்த நாள் அவன் தண்ணி குடிக்கிறத அந்த ஓநாய் பார்த்து அதோட வாயில கட்டியிருந்த கயிறை அவுத்துட்டு அதோட நாக்கை அசைக்குது. அவனும் அது மேல பரிதாபப்பட்டு கொஞ்சம் பயத்தோடையே அதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு போய் வைக்கிறான். ஆனா அந்த ஓநாய் பல்ல காட்டி கத்துறதை பார்த்துட்டு தலையை குனிஞ்சபடியே அதுகிட்ட கொண்டு போய் தண்ணியை வச்சுட்டு நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த ஓநாய் தண்ணியை குடிக்குது. அதை பார்த்து கொஞ்சம் அவன் ஹாப்பி ஆகுறான். ஆனாலும் அதோட பசியை புரிஞ்சுக்கிட்டு ஒரு காட்டு முயலை வேட்டையாடி அவங்க குகைக்கு கொண்டு வர்றான். அதுக்கப்புறம் அவன் சமைக்கலாம்னு நெருப்பு மூட்டும் போது பசி தாங்காம அந்த ஓநாய் முயலை கடிக்க வருது. உடனே அவன் அதை தடுத்து இங்க நான் தான் பாஸ், நான் சாப்பாடு கொடுக்கும்போது தான் சாப்பிடணும்னு அந்த ஓநாய் கிட்ட ஆர்டர் போடுறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள பாண்டு டெவலப் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு அவனோட கால்ல இருந்த காயம் ஆறுனதை பார்த்து திரும்பவும் அவனோட வீட்டுக்கு கிளம்பலாம்னு முடிவு பண்றான். சோ அந்த ஓநாய அதோட கூட்டத்து கூடவே போய் சேருன்னு விரட்டுறான். ஆனா அந்த ஓநாய் அவனை எஜமான நினைச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்து போக மறுத்துருது. சோ அவனும் அதை அவன் கூட கூட்டிட்டு போறான். அதுக்கு ஆல்பான்னு ஒரு பேரும் வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஓநாய் கூட இருக்கிறதால அவன் பசியாவே இருக்கிறது இல்ல. அவன் கூடவே நைட்டு அவனுக்கு பாதுகாப்பா அந்த ஓநாய் தூங்குது. போக போக அவங்களுக்குள்ள இருந்த பாண்டு ரொம்பவே அதிகமாயிருச்சு. அங்க வெதர் கண்டிஷன் ரொம்ப சேஞ்ச் ஆகி சடன்லி ஒரு நாள் பனி புயல் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் உடனடியா பக்கத்துல இருந்த ஒரு ஐஸ் கேவுக்குள்ள போய் பாதுகாப்பா இருக்கிறாங்க. அப்போ அங்க மறைஞ்சு இருந்த ஒரு புலி இவன் மேல பாஞ்சு வர்றதை பார்த்து அந்த ஓநாய் அதோட உயிரை பணயம் வச்சு அவனை காப்பாத்திருது. ஆனா அந்த புலி அந்த ஓநாயை கடிச்சு கொதறிக்கிட்டு இருக்கும்போது இவன் ஒரு அம்பை விட்டு அந்த புலியை கொன்னுடுறான். அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த ஓநாயை மீட்டு அதுக்கு ஹெல்ப் பண்றான். அதுவும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துருது. மறுபடியும் அவங்க அந்த பனி புயல்ல கஷ்டப்பட்டு பயணத்தை தொடங்குறாங்க. ஃபைனலி அவன் பீப்புள்ஸ் விட்டுட்டு போன தடயங்களை பார்த்து வீட்டை நெருங்கி வந்துட்டோம்னு புரிஞ்சுக்கிறான். ஆனா அந்த ஓநாயோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசமாகிடுது. அதனால அவன் உயிரை காப்பாத்தின அந்த ஓநாயை தூக்கிக்கிட்டு அந்த கடும் பனி புயல்லையும் முன்னோக்கி போறான். ஆனா எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு போனாலும் அவனோட வீட்டை கண்டுபிடிக்கவே முடியல. ஃபைனலி அவன் ஃபேமிலி இருக்கிற இடத்துக்கு போயிடுறான். அவனோட அப்பாவை பார்த்ததும் முடியாம அங்கேயே விழுந்துடுறான். அவன் மயங்குறதுக்கு முன்னாடி என்ன ஆனாலும் ஆல்பாவை காப்பாத்துருங்கன்னு சொல்றான். அவன் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த ஓநாய் உயிரோட இருப்பதை பார்த்து ஹாப்பி ஆகுறான். அந்த ஓநாயை செக் பண்ணி பார்த்ததுல அது பிரெக்னண்டா இருக்கிறது தெரிய வருது. கொஞ்ச நாள்லயே அது குட்டிங்களையும் போட்டுருது. அந்த குட்டிங்களும் அங்க இருந்த ஹியூமன்ஸ் கூட லாயலா நெருக்கமா வாழ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த ட்ரைப்ஸ் பீப்புள்ஸ் வேட்டைக்கு போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஓநாயை கூட்டிட்டு தான் போனாங்க. அதுதான் அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டுலேயே முதல் வீட்டு நாயா மாறிடுச்சு.